நமக்கு எது தேவை? இந்த உடல், சில பேர் சித்தர்னு சொல்றாங்கல்ல, அவர்கள் செய்த பாதுகாப்பு, இந்த உடலை பேணி பாதுகாத்ததனால் இன்னைக்கும் இந்த உடல் அழிந்தாலும் இறைவனா வாழ்றாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ உங்களுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் பிரபஞ்சத்துல இருக்கு, அதுல பிரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ அரளி செடினா விஷம், பூக்கள் ஆக்சிஜனை தரும்.
ம்.
இங்க விஷமா இருக்குன்னு எல்லாத்தையும் அழிச்சிடுறது இல்லை, இங்க எந்த விஷச்சந்தையும் அழிக்கல.
ம்.
நமக்கு தேவையான விஷத்தையும் மருந்தா மாத்தக்கூடிய தன்மை சித்தர்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கும் தேவை அறிவு. அப்போ அறியாமையினால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி சொல்றது, நான் பசிக்கு உணவு மருந்துங்கிறேன், பசிக்கு பரிகாரம் மருந்தாகாது. ஒரு கோவில்ல போய் அந்த கோவிலினுடைய கதிர்வீச்சை வாங்கினீங்கன்னா உனக்கு அந்த விஷயம் நல்லா கிடைக்கும். அந்த காலத்துல பசி இல்லாதவன் ஈரத்துணியை கட்டுவான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ உங்களுக்கு அந்த நீர்த்தன்மை உங்களுடைய பசியை பாதுகாக்கு, அறிவு தானே. அப்போ சித்தர்களா இருக்கிறவங்க எதுல இருந்து உங்களுக்கு இந்த பஞ்சபூதத்தினுடைய காற்றின் ஈரத்தன்மையை உணர்ந்து உணவா எடுத்துக்கிட்டவனா இருக்கும். இயற்கையில் உற்பத்தி ஆகிற உணவை உண்ணாதவனா இருந்திருக்கும்.
ம்.
நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் வாழணும் இல்லையா?
<laughs> நீங்க சொன்ன
அப்போ பிறந்த நேரம் அப்படின்னா அவங்க பூர்வீகமா இருக்கக்கூடிய அந்த வேர் சரியா இருந்தா இவங்க வாழ்க்கைங்கிற போர்ல கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா கஷ்டம்தான்.
வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பிறந்த பூர்வீகம்.
அவங்க பூர்வீகம் அதுதானே. நீங்க எங்க எந்நாடும் எல்லா தேசத்துக்கும் போய் வாழலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஊருக்கு வர சொல்லுவாங்க.
ம்.
பன்னெண்டு வருஷம் உடல் என்பது ஆலயம், உள்ள இருக்கிற அணுக்கள் தெய்வம். பன்னெண்டு வருஷம் ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலன்னா சாமிக்கு பவர் இல்லைங்கிறான்.
ம்.
பன்னெண்டு வருஷம் இந்த மண் எந்த ஊர் மண்ணை மிதிக்கலையோ அந்த அணுக்கள் இயங்க. அதுக்கு தான் ஆஹ் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே, குடும்பம் ஒரு கோவில். என் குடும்பம் வாழ்ந்த மண்ணை மிதிக்கணும், என் குடும்பம் வாழ்ந்த மண்ணை மிதிக்கணுங்கிறது அர்த்தம். அப்போ அந்த கோயிலுக்கு கோயிலுக்கு வரும்போது செருப்பு போடாதன்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த மண்ணினுடைய தன்மை உனக்கு பாதம் வழியா உடல் மூரா ஏறணுங்கிறதுக்காக தான். ஏன்னா பூமியில வந்து அவ்வளவு பூமி தானே தாய், அதானே நம்மளை காப்பாத்துது, அதான் நம்மளை உற்பத்தி பண்ணுது. இந்த பூமியினுடைய தன்மையினாலதான் அத்தனை இயற்கையும் உருவாயிருக்கு, இயற்கையினுடைய பரிணாம வளர்ச்சி நாம உருவாயிருக்கோம்.
ம்.
அந்த இயற்கையை வெறும் பாதத்துல மிதிக்கிறதுக்கு பதிலா செருப்பை போட்டு அதை தடை பண்றீங்க. அதனாலதான் சனிக்கு செருப்பு, செருப்பை வாசல்ல விடாது.
ம்.
செருப்பு அப்படின்னா சனியை கொண்டு வரோம். அப்போ உங்களுக்கு சனின்னா உங்களுக்கு தடை அப்படிங்கிறாங்க. அப்போ செருப்பு தடை தானே. அப்போ உங்களுக்கு நோய் நொடியில இருந்தும் வாழ்க்கையில இருந்தும் பிரச்சனைகள்ல தீரணும்னா முதல்ல வெறுங்காலில் அதிகமா நடந்து பழகணும். இன்னைக்கு எல்லா பக்கமும் ரோடு இருக்கு, மண்ணில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஊர்லயாவது நடக்கலாம்.
ம்.